Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் ஒரு 1 ஏக்கர் 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. ஏரியா வந்து குடிமங்கலம் ஏரியாலேயே இருக்குதுங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு மெயின் ரோடு பேஸ் வடக்கு பார்த்துருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு வந்துருதுங்க. ஒரு சைடு கட் ரோடு பேஸு, இன்னொரு சைடு மெயின் ரோடு பேஸுங்க. வடக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துருதுங்க. அந்த காம்பவுண்டு வாலுக்கு வருங்க, அது மட்டும் வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஊர் ஒட்டியே வந்திருக்குதுங்க. சைட்டு போடுறக்கு நீங்கள் வாங்கி காம்ப்ளெக்ஸ் வேணாலும் கட்டி விடலாங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் 250 அடி வருதுங்க. நல்லா சமசதுரமாக வருதுங்க ப்ராப்பர்ட்டிங்க. குடிமங்கலம் ஏரியாவில் வருதுங்க. குடிமங்கலம் ஏரியா வந்து பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு ஜங்ஷன் தான் குடிமங்கலம் ஏரியாங்க. அந்த ஜங்ஷன் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்கிறங்காட்டி சைட்டு போட்டால் கூட நல்லா ஓடுற இடம் தானுங்க. இந்த ஏரியாவில் சைட்டே இல்லைங்க. காம்ப்ளெக்ஸும் கூட நீங்கள் வாங்கி கட்டி விடலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு 2.5 கோடி ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு மொத்தமாக ஏக்கர் 2.5 கோடி சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63. நன்றி, வணக்கம்.